இன்று பெரும்பாலான நாடுகள் வலுவான இராணுவத்தை கொண்டிருப்பது மிகவும் முக்கியம் என்று நினைக்கின்றன. ஒரு நாட்டின் வலிமை என்பது பெரும்பாலும் அதன் இராணுவம் மற்றும் ஆயுதங்கள் எவ்வளவு நவீனமானவை மற்றும் சக்தி வாய்ந்தவை என்பதன் மூலம் அளவிடப்படுகிறது. பல நாடுகள் சிறந்த போர் விமானங்கள் மற்றும் வலுவான பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டிருப்பதன் மூலம் மற்றொன்றை விட முன்னேற முயற்சிக்கின்றன. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக இன்றும் கூட ஒரு வழக்கமான இராணுவத்தை வைத்திருக்க வேண்டாம் என்று ஒரு நாடு முடிவெடுத்துள்ளது. அந்த நாடு Iceland. நீண்ட காலத்திற்கு முன்பு, அதாவது ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு Iceland ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தது. அது ஒரு நிலையான இராணுவத்தை வைத்திருக்க வேண்டாம் என்பது. உலகின் பல நாடுகள் தங்களது இராணுவத்தின் வலிமையை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் Iceland வேறு பாதையை எடுக்க முடிவு செய்தது. இராணுவம் இல்லை என்றாலும் Iceland முற்றிலும் பாதுகாப்பு இல்லாமல் உள்ளது என்பது அர்த்தமல்ல. சொந்தமாக இராணுவம் இல்லாவிட்டாலும் Iceland ஒரு நேட்டோ உறுப்பினராகும். நேட்டோ நாடுகள் ஒன்றையொன்று பாதுகாக்கும் ஒப்பந்தத்தை கொண்டிருக்கின்றன. Iceland ஒரு நிலையான இராணுவத்தை கொண்டிருக்காவிட்டாலும் அந்நாடு கிரைசிஸ் ரெஸ்பான்ஸ் யூனிட் என்ற பெயரில் ஒரு சிறப்பு படையை கொண்டுள்ளது. இந்த படை ஒரு முழுமையான இராணுவம் அல்ல என்றாலும் தேவைப்படும் போது முக்கியமான பணிகளில் உதவுகிறார்கள். இவர்கள் உலகெங்கும் அமைதி காக்கும் பணிகளுக்கும் அனுப்பப்படுகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டில் Iceland அமெரிக்காவுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இதன் காரணமாக அமெரிக்கா ஐஸ்லாண்டில் ஒரு இராணுவ தளத்தை நிறுவி Iceland டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ற பெயரில் அங்கு தனது இராணுவ துருப்புகளை நிலைநிறுத்தியது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த இராணுவ தளம் ஐஸ்லாண்டை பாதுகாக்க உதவியது. பின்னர் இந்த இராணுவ தளம் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மூடப்பட்டது. இராணுவ தளம் மூடப்பட்டாலும் தனது வீரர்களை அங்கேயே நிறுத்தி ஐஸ்லாண்டை பாதுகாக்க அமெரிக்கா அந்நாட்டுக்கு உறுதியளித்துள்ளது.